Hi mummies and friends, இது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு பேர் தாங்க sky lantern. தமிழில் ஆகாச விளக்குன்னு சொல்கிறாங்க, ஹிந்தியில் ஆகாச கந்தில்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து சைனீஸ் லேம்புன்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து நாங்கள் தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு டே இப்போ இதை வந்து விடலான்னு சொல்லி எடுத்தோம். ஆனால் அன்றைக்கி நல்லா காற்று இருந்தது. இது நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க ட்ரை பண்ணுறோம். நாங்கள் இங்கே தான் வந்து பார்த்துருக்கோமே, ஏன்னா இந்த சைடு தான் இருக்குது. நம்ம ஊர் சைடெலாம் இந்த மாதிரி நம்ம பார்த்தது இருக்க மாட்டோம் அதிகமாக. அதுக்கும் போது நாங்கள் இதை ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணும்போது அந்த அன்னைக்கு நைட்டு நல்லா காற்று இருந்தது. அதனால அது அழகாக போயிடுச்சுங்க. செம்ம ஹைட்டு போயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இது இவ்வளோ அழகாக போகும்னு. ஆனால் இது கொஞ்சம் விடும்போது கொஞ்சம் பெரியவங்க தான் விடணும், குழந்தைங்களாம் இது பண்ணக்கூடாது. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டு போயிடுச்சு பாருங்கள். அது ரொம்ப ட்ராப் சைஸ் தான் தெரிஞ்சது, அந்த அளவுக்கு மேலே போயிடுச்சு. இதே செகண்ட் டே பார்த்திங்கன்னா நாங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணோம். அது ஃபஸ்ட்டு டே அழகாக போனங்காட்டி இது செகண்ட் டே பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா காற்று கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அது ஸோ அதோட அந்த ஏர் பிடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது ஃபஸ்ட்டு ஒரு டேக் ஆஃப் ஆகிறக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. இது எதுக்கு ஆக்சுவலாக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் விட இவங்க நார்த் சைடில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அது ஏன்னா இந்த தீபாவளி வந்து நம்ம அமாவாசையெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த அமாவாசை டு நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் பௌர்ணமி வரைக்கும் நம்ம இருட்டில் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இந்த கார்த்திகை மந்த்து வர அமாவாசையும் அந்த பௌர்ணமிக்கும் நடுவில் தான் நம்ம வந்து இந்த sky lanterns எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இந்த ஊரில். அது எதுக்குன்னா அந்த இருளில் வந்து கெட்ட சக்தி எதுவும் வந்துடக்கூடாது, நம்ம நெகட்டிவிட்டி இல்லாமல் இந்த ஒரு லைட்டஸ்னால நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம இதுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பிலீஃபில் அவங்க அதை பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் பண்ணுறாங்கங்கிறதான்னு எனக்கு தெரியல கரெக்டாக. ஆனால் நாங்கள் இருக்கிற சிட்டிஸில் இது பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் சேஃபாக தான் விட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பெரியவங்க தான் ஹேண்டில் பண்ணால் இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். குழந்தைங்க யாரும் இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பறக்கும்போது அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் நமக்கு. நமக்கு ஒரு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நமக்கு ஒரு ஃபீல் பார்த்திங்கன்னா ஏதோ நம்மளை விட்டு போகிற மாதிரி ஒரு ஒரு லைட்டு அப்படி ஒரு நல்லாயிருக்கும். நீங்கள் நைட் டைம் இதை நீங்கள் ட்ரை பண்ண போகும்போது பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிதுன்னா எல்லாருமே இது ட்ரை பண்ணி பாருங்கள் தீபாவளி டைமில். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்களும் இங்கே வந்து தான் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அது வாங்கி விடும்போது. இது ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டு எயிட்டி அந்த ரேஞ்சில் தான் சேல் பண்ணுறாங்க. இது எல்லாத்துலேயும் அமேசான்லலாம் கூட இப்போ கிடைக்கிது போல இருக்குது. எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் இப்போ தான் தெரியும். அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே ஆஃப் ஆயிரும். அது ஒன்றும் இல்லைங்க, அது வெறும் ஜஸ்ட்டு பேப்பரும் அந்த எரியறது பார்த்திங்கன்னா ஒரு கேம்பர் தான், ஒரு கற்பூரம் மாதிரி ஒரு பொருளை தான் அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட இதுக்கு போன உடனே அதுவே தானாக ஆஃப் ஆகி கீழே விழுந்துடும். அது கீழே எரியும் போது அந்த வர கேஸில் தான் அது மேலேயே பறக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.